ஓகே.
ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. மிக்க சாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன்ப்பா. ஷெட்யூல்டு முடியவே இல்லை. இவ்வளோ நேரம் ஒர்க்கு தான் முடிச்சுட்டு அவசர அவசரம் ஓடி வந்திருக்கு. ஸோ லேட் ஆகி போகிறதுனால ஒன்றும் சங்கடப்பட்டுக்காதீங்க. அப்படின்னாலும் இன்னைக்கு நமக்கு ஏழாவது நாள், ஒரு வாரத்தை தாண்டி இருக்கும். வேற லெவல். இது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஓகேவா? அதாவது ஒரு வாரங்கிறது ஒரு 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 மண்டலம் மாதிரி நமக்கு வந்து கணக்கு. ஒரு வாரத்தை தாண்டிட்டீங்க. இது தாண்டின எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். டன்னு. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான செக்கப் பண்ண போறோம். என்ன அப்படின்னா, ஒரு வாரம் தாண்டி இருக்கோம். நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்? நம்மளுடைய வெற்றியை அடையிறதுக்கான ஃபோக்கஸை இந்த சக்தி மூலமா அடையணுங்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். இந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிறது நமக்கு வர ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி ஆகணும்ல இன்னைக்கு. ஓகே, செக் பண்ணிடுவோமா? என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, சிம்பிளா கண்ணை மூடு. உனக்கு பிடிச்ச ஆப்ஜெக்டோ, உனக்கு பிடிச்ச பொருளோ, பிடிச்ச சப்ஜெக்டோ ஏதோ ஒரு விஷயத்த திங்க் பண்ணு. அதனுடைய உருவமோ இல்லை அந்த எழுத்துக்களோ இல்லை அந்த வார்த்தைகளோ வந்து வித்தின் டென் டென் செகண்ட்ஸ்ல வந்து மூணு டைப்ல வந்து உனக்கு தெரியணும். ஒன்று, பார்த்த உடனே கிளியரா தெரியணும், இல்லை பாதி பாதி தெரியணும், இல்லை வந்து வந்து போகணும், இல்லை வந்து வந்து போகணும், அந்த பாதி தெரியுது இல்லை மங்கலா தெரியுது. ஓகேவா? மூணு டைப். இந்த மூணு டைப்ல தெரிஞ்சுச்சு அப்படின்னா உனக்கு வந்து ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். கிளியரா தெரியுது அப்படின்னா ஃபோக்கஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்குது, உன் உயிர் சக்தி நல்லா கட்டுப்பட்டிருக்குன்னு அர்த்தம். விட்டு விட்டு போகுதுன்னா ஓகே பரவாயில்ல. பாதி தெரியுது மங்கலா தெரியுது அப்படின்னாலும் ஓகே தான். ஓகேவா? தெரியவே இல்லைன்னா தான் நம்ம வந்து நம்மளுடைய விரத முறையில ஏதோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை வந்து சரி பண்ணணும் அர்த்தம். ஏன்னா விரத முறையில் நம்ம என்னெல்லாம் சொல்லியிருக்கிறோம்? காலையில் எந்திக்கிற சொல்லியிருக்கிறோம், வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக ஜாகிங் போகணும்னு சொல்லியிருக்கிறோம், தாய் தந்தை வாழும் கடவுள்களான தாய் தந்தையை வணங்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்து என்னது, உனக்கு பிடிச்ச தெய்வத்தை, ரிலீஜியஸ், அது எந்த தெய்வமாக இருந்தாலும் அதை ரெண்டு நிமிஷம் வணங்கணும்னு சொல்லியிருக்கிறோம். மூன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஹெல்த்தியான உணவு எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அது போக டெய்லி உன்னுடைய சக்தியை பலப்படுத்துறதுக்கு டேட்ஸும் அத்திப்பழத்தோட சேர்ந்த தண்ணீரும் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? இவ்வளோ விஷயத்தையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஃபோக்கஸ் பலப்பட்டிருக்கும். உன்னுடைய கோலில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். முக்கியமாக ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துருக்கோம். என்ன மந்திரம்? காலைல எழுந்த உடனே இல்லை அந்த நாளுக்குள்ள நீ சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன? உன்னை நான் நம்புகிறேன், நீ ஜெயிப்படா, உன்னால முடியும்டா. இதுதான் அந்த மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் தான் சொல்லி கொடுத்துருந்தேன், சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. கண்டினியூ பண்ணணும், ஒரு நாள் கூட மிஸ் பண்ணிடக்கூடாது. அதை உணர்ந்து சொல்லு. உன்னை நான் நம்புறேன்டா, நீ ஜெயிப்படா ராஜா. நான் ராஜானா ராஜா, உன் பேரு ராஜா, நீ ஜெயிப்படா, உன்னால முடியும்டா, உன்னை நான் நம்புறேன், உன்னை நான் நம்புறேன். ஓகே, இந்த மந்திரத்தை டெய்லி சொல்லு, உன்னுடைய சக்திகள் பலப்படும்.
அதுக்கப்புறம் இந்த இந்த இன்னைக்கு வந்து இந்த ஃபோக்கஸ் இப்போ செக் பண்ணுங்க. உனக்கு வந்து கண்ணை மூடு, மூடிட்டு உடனே எந்த ஆப்ஜெக்டோ உன் தாய் தந்தையோ உனக்கு பிடிச்ச உருவமோ ஏதோ ஒரு விஷயம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உடனே பத்து second one two three four ten செகண்ட்ஸ்க்குள்ள நான் சொன்ன மூணு டைப்ல உனக்கு வந்திருந்து அப்படின்னா நம்முடைய ஃபோக்கஸ் ஓகே அப்படின்னு அர்த்தம். இல்லை நம்ம பண்ற அந்த விரதத்துல ஏதோ தவறு பண்றோம்னு அர்த்தம். ஓகேடா. இப்போ வந்து இன்னைக்கு வந்து நான் இந்த போட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பத்தி பேசிட்டு இருக்கும்போது என்னோட சகோதரர் என்னுடைய ஆசான் வந்து கேட்டார் என்ன அப்படின்னா, இது இப்போ இதெல்லாம் தேவையா, இந்த ட்ரைனிங்லாம் தேவையா அப்படின்னு வந்து கேட்டாங்க. ஆக்சுவலி நான் என்ன சொல்றேன்னா, ஃபிட்னஸ், வெயிட் லாஸ், யோகா இந்த மாதிரி ட்ரைனிங்களை விட இந்த பிரம்மச்சரிய ட்ரைனிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவசியமானது, அத்தியாவசியமானது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பிரம்மச்சரிய விரதத்தையும் இந்த நோ ஃபேபையும் நீங்க வெறும் மாஸ்டர்பேஷன்ல இருந்து வெளியே வர்ற ஒரு விஷயமா பார்க்கக்கூடாது. இது சுய ஒழுக்கம். பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது சுய ஒழுக்கம். ஒரு ஆணானவன் தன்னுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னுடைய மனைவியோட சந்தோஷமா இருக்கிறது தான் வந்து தன்னுடைய தன்னுடைய உயிர் சக்தியை வெளிப்படுத்துறது தான் வந்து ஒழுக்கமான ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி அவன் தன்னை கட்டுப்பாடோட வச்சிருக்கணும். கட்டுப்பாடோட வச்சிருக்கிறதுக்கு வந்து வெறும் இதை கட்டு தன்னுடைய ஆண்மையை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்ல, தன்னுடைய சுய ஒழுக்கம் மூலமா. அதுக்காகத்தான் நம்ம இதை படிக்கிறோம். நான் தான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லித்தரேன். இந்த பிரம்மச்சரிய விரதம்ங்கிறது சுய ஒழுக்கம், வெறும் கட்டுப்படுத்துதல் இல்ல, தன்னை நம்மளை வந்து ஒரு புனிதமாக்குறது. இது ஒரு ஆணுக்கு இப்ப சொல்லுங்க, நான் ஆசன்ட்ட கேட்டேன், இப்ப சொல்லுங்க, இது தேவையானதா இல்லையா? ஏன்னா ஒரு ஒரு மனிதன் சுய ஒழுக்கத்தோட இருக்கும்போது அவனை சுத்தி உள்ள விஷயங்களுக்கு அவன் நல்லதை செய்வான், நல்ல விஷயங்களை எடுத்து கொண்டு போவான், அவனை சுற்றி உள்ள சமுதாயத்தை நல்லதாக்க ட்ரை பண்ணுவான். அப்போ சுய ஒழுக்கம்ங்கிறது வேணுமா வேண்டாமா? இதனால எது எது மேம்படும் நினைக்கிறீங்க? நீ இந்த சுய ஒழுக்கத்தோட இருக்கும்போது இன்னும் நிறைய விஷயங்களை இன்க்ளூட் பண்ணும்போது உனக்குள்ள நல்ல விஷயங்கள், பாசிட்டிவ் எனர்ஜிஸ் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். நெகட்டிவ்ஸ் ஒன்றை விட்டு போக ஆரம்பிக்கும். நீ நிறைய நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிப்ப, நல்ல விஷயங்களை உணர ஆரம்பிப்ப. இதுவரைக்கும் உன் கண்ணுக்கு தெரியாத நல்ல விஷயங்கள் உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். உன்னுடைய கோலை நோக்கி நீ வந்து எப்படி மூவ் ஆக, ஒரு புனிதத்துவத்தோட மூவ் ஆக, ஒரு ஸ்ட்ராங்னஸோட மூவ் ஆக.
ஆமாம், ஆயிரத்தி இருநூறு ஆகுது.
இப்படி நிறைய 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 பெனிஃபிட்ஸ் இதுல இருக்குது. சிம்பிளா சொல்ல போனா, ஒரு ஆண் சுய ஒழுக்கத்தோட தன்னுடைய கல்யாண முறைக்கும் இருக்கணும்.
சரி சரி.
அதுக்கப்புறம் தான் அவனுடைய உயிர் சக்திகளை வெளிப்படுத்தணும்.
என்ன சாப்பிட கொஞ்சம்
அதுக்கு முன்னாடி அவன் வந்து தாறுமாறா போகக்கூடாது.
இல்லை, மேலே
இன்னைக்கு சமுதாயம் எப்படி சரிகெட்டு போயிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓ, வந்தாச்சு.
அதுக்கு மெயின் ஒரு காரணமாவே இது இருக்கும், சுய ஒழுக்கம் இல்லாதது.
ட்ரெஸ் எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, மேலே போகணும்.
அதனால தான் இந்த பிரம்மச்சரிய விரதம் முறையை நான் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கிறேன்.
நான் இல்லையா?
இன்னைக்கு எனக்கு முடியாத ஷெட்யூல்டு தான், ஆனாலும் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கிறேன். இன்னும் கண்டினியூ பண்ணுவோம். சிக்ஸ்டி டேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? இப்போ இன்னும் கொஞ்சம் காலகட்டம் அப்புறம் நீ நிறைய நல்ல விஷயங்களை உனக்குள்ள உணர ஆரம்பிப்ப. உன் மனது சுத்தமானதா மாற ஆரம்பிக்கும்.
ம்.
அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நான் சொன்னதை ட்ரை பண்ணி பாருங்க. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.
சரி சரி.
கட்.